வணக்கம் உறவுகளே, நான் வந்து சதீஷ். இப்போ என்ன கதைக்கு வந்து நான் சொன்னால் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்க. அந்த அண்ணா கிட்டினி வருத்தம் காரைநகரில் இருக்கிறார். உண்மையிலேயே அவரும் வந்து ஒரு கன நாளாக என்ன போன் போன் அடித்து அவர் கதைக்க அவர் அவர்கிட்ட கதை கூட சத்தமாக வராது. எனக்கு உண்மையில் அதை பார்க்க கவலையாக கிடந்தது. அப்போ என்னால் ஒன்றும் செய்ய இயலாது, அங்கே போய் நான் வீடியோ எடுத்து போட இயலாது. அப்போ அவர் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பியிருக்கிறார். அவர் கதைக்கிறதும் கொஞ்சம் கிளியராக விளங்கல. தயவு செய்து அவர்கிட்ட நம்பரை நான் இதில் போட்டு விட்றேன். நீங்கள் பார்த்துட்டு பெரிய அளவில் உதவி செய்யாட்டிக்கும் பிரச்சனை இல்லை, பெரிய அளவில் செய்யாட்டிக்கும் பிரச்சனை இல்லை. அவருக்கு சின்ன சின்ன அவர்கிட்ட அவர்கிட்ட சாப்பாடு இதுகள் கஷ்டம்ன்ற அந்த அந்த விஷயத்தையாச்சும் கொஞ்சம் கருத்தில் எடுத்து யாராச்சும் உதவி செய்து விடுங்க உறவுகளே. உண்மையிலேயே என்னால் முடிஞ்சது இந்த வீடியோ இந்த இந்த இதில் போடுற போட மட்டும்தான் என்னால் முடியும். அதை பார்த்து உதவி செய்கிற உறவுகளுக்கு நன்றி. சின்ன சின்ன உதவி என்றாலும் அவரை கதைச்சு அவரோட கதைச்சு பாருங்க. கதைச்சு பார்த்தாலே தெரியும். கதைச்சு சின்ன உதவி ஒன்று ஏதாச்சும் ஒன்று செய்து விடுங்க. ஓகே உறவுகளே, நன்றி.
சுப்பிரமணியன் கேதீஸ்வரன் நம்பர், என் வயது வயது நாற்பத்தொம்பது. எனக்கு ரெண்டு சீர் சிறுநீரகம் பாதிச்சு சிறுநீரகம் பாதிச்சு போய் இருக்கிறேன். நான் டயலாக் செய்கிறேன் பெரிய ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில். கிழமையில் ரெண்டு தரம் மாதத்தில் எட்டு தரம் மூணு நாளைக்கு ஒருக்கா செய்யணும். அப்படி எனக்கு செய்யலைன்னு சொன்னால் மூச்செடுப்பு மூச்சு திணறல் வரும். மற்ற கூட நடக்கிறாது, நடந்தோன்னா கால் வீங்கும். மற்ற கூட தண்ணி குடிக்கிறாது. தண்ணி வந்து எங்களுக்கு அஞ்சூறு மில்லி மீட்டர் தான் குடிக்கலாம், அஞ்சூறு இல்லை அறுநூறு மில்லி மீட்டர் தான் குடிக்கலாம். அப்போ அந்த பிரச்சனை இதெல்லாம் எனக்கு இருக்குது. அப்போ நான் கிழமையில் ரெண்டு தரம் மாதத்தில் எட்டு தரம் டயலா டயலாக் செய்து கொண்டிருக்கேன் பெரிய ஹாஸ்பிட்டலில். இரத்த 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 சுத்தரிப்பு செய்து கொண்டிருக்கிறேன். மூணு நாளைக்கு ஒருக்கா மாதத்தில் எட்டு தரம். அப்போ எனக்கு இதான் நான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ எனக்கு சில வேளையில் கூட நடந்தால் இயலாமல் வரும். மற்றது தொ தொழில் என்ன ஒரு இதுவும் செய்ய இயலாது, வேலைகளை ஒன்றும் செய்ய இயலாது. எனக்கு ஒரு தொழில்களில் ஒன்றும் செய்ய இயலாது. உங்களால் இயன்ற அளவு உங்களால் தரக்கூடிய உதவி உங்களை என்ன செய்யலுமோ செய்யுங்கோ நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே அதன்படி இப்போ இதிலிருந்து இதுவரையும் ஒரு வயர் ஒன்று இருக்குது, இதுவரையும் இருக்குது வயர். அந்த வயர்லாம் ஊசியால் குத்தி செய்கிறாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் இயலாமல் இருக்குது அந்த இதால் செயல்படுறது. அப்போ சாப்பாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை. அப்போ அதுகளுக்கான உங்களோட உதவி, உங்களோட செலவுகள் காசுகள் பிரச்சனை. அப்போ வேலை வெட்டி ஒன்றும் எனக்கு செய்ய இயலாது. அப்போ அதனால் உங்களோட உதவி எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். உங்களை ஏறக்கூடிய உதவி, உங்களை விரும்பின உதவி, உங்களை என்ன செய்யக்கூடிய உதவி, அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்போ அதுக்காகத்தான் இப்போ உங்களோட உறுதிப்படுத்தி கொள்கிறேன். எனக்கு ரெண்டு சீர சிறுநீரகம் பாதிக்கப்பட்டது, கிட்னி ரெண்டும் பழுதாக போயிட்டுது. அப்போ இதுக்கான உதவியை உங்கள்கிட்ட எதிர்பார்த்து, உங்கள்கிட்ட காசு பணம் காசோ அல்லது பணமோ அதெல்லாம் உதவி உதவி பார்த்து எதிர்பார்த்து இருக்கிறேன். அதுக்கான உதவியை நீங்கள் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுறேன். மீதி இதை சதீஷ் தம்பியோட இதை பயன்தக்கு சதீஷ் தம்பிக்கு இதை உறுதிப்படுத்தி கொடுக்குறேன். எனக்கு ரெண்டு கிட்னியும் பழுதாயிட்டுது. நான் ரெண்டு.